ஓம் சாந்தி. 18-02-2025. இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு வீட்டிற்கும் தந்தையின் செய்தியை அளிப்பது உங்களுடைய கடமையாகும். எப்பேற்பட்ட நிலைமையிலும் யுக்தியை வகுத்து தந்தையின் அறிமுகத்தை ஒவ்வொருவருக்கும் அவசியம் கொடுங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தில் ஆர்வம் இருக்க வேண்டும்? பதில்: இங்கு வெளிப்படும் புது புது கருத்துக்களை தங்களிடம் குறித்து கொள்ளும் ஆர்வம் வேண்டும். ஏனென்றால் இத்தனை குறிப்புகளும் நினைவில் இருப்பது மிகவும் கடினமாகும். குறிப்புகள் எடுத்து பிறகு பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். எழுதிவிட்டு பிறகு அது புத்தகத்திலேயே இருந்து விடுவது அல்ல. எந்த குழந்தைகள் நல்ல முறையில் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு குறிப்புகள் எடுப்பதற்கான ஆர்வம் மிகவும் இருக்கும். பாடல்: லட்சம் சேமிக்கக்கூடிய. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள், பாட்டை கேட்டீர்களா? ஆன்மீக குழந்தைகளே என்ற இந்த வார்த்தையை ஒரு தந்தைதான் கூற முடியும். ஆன்மீக தந்தையை தவிர வேறு எவரும் ஒரு பொழுதும் யாரையும் ஆன்மீக குழந்தை என்று கூற முடியாது. அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஒரே ஒருவர் ஆவார். நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள் ஆவோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். சகோதரத்துவம் என்று பாடவும் செய்கிறார்கள். பிறகும் மாயையின் பிரவேசம் எப்படி ஆகிவிடுகிறது என்றால் பரமாத்மாவை எங்கும் வியாபித்து இருப்பவர் என்று கூறிவிடுகிறார்கள். எனவே அனைவரும் தந்தை என்றாகி விடுகிறது. ராவண ராஜ்யம் பழைய உலகத்தில் தான் ஏற்படுகிறது. புதிய உலகத்தில் ராமராஜ்யம் அல்லது ஈஸ்வரிய ராஜ்யம் என்று கூறப்படுகிறது. இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஈஸ்வரிய ராஜ்யம் மற்றும் அசுர ராஜ்யம் என்று நிச்சயம் இரண்டு ராஜ்யங்கள் உள்ளன. புதிய உலகம் மற்றும் பழைய உலகம். புதிய உலகத்தை தந்தைதான் படைத்திருக்க கூடும். ஆனால் இந்த உலகத்தின் மனிதர்கள் புதிய உலகம் மற்றும் பழைய உலகத்தை கூட புரிந்து கொள்வது இல்லை. அப்படியானால் எதுவுமே அறியாமல் இருக்கிறார்கள். நீங்கள் கூட ஒன்றுமே தெரிந்து கொள்ளாமல் இருந்தீர்கள், அறிவற்றவர்களாக இருந்தீர்கள். புதிய சுகமான உலகத்தை யார் உருவாக்கியது? பிறகு பழைய உலகத்தில் ஏன் துக்கம் ஏற்படுகிறது? சொர்க்கத்திலிருந்து நரகம் எப்படி ஆகிறது என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த விஷயங்களையோ மனிதர்கள்தான் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவதைகளின் படங்கள் கூட உள்ளன. எனவே அவசியம் ஆதி சனாதன தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. இந்த சமயம் இல்லை. இது குடியரசு ஆகும். தந்தை பாரதத்தில் தான் வருகிறார். சிவபாபா பாரதத்தில் வந்து என்ன செய்கிறார் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. தங்களுடைய தர்மத்தை மறந்து விட்டுள்ளார்கள். நீங்கள் இப்பொழுது திரிமூர்த்தி மற்றும் சிவ தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பிரம்மா தேவதை, விஷ்ணு தேவதை மற்றும் சங்கர் தேவதை என்று கூறப்படுகிறது. பிறகு சிவ பரமாத்மாய நமக என்று கூறுகிறார்கள். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் திரிமூர்த்தி சிவனுடைய அறிமுகத்தை தான் கொடுக்க வேண்டும். இதுபோல சேவை செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் தந்தையின் அறிமுகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அப்பொழுது அவர்களும் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் இப்பொழுது ஆஸ்தி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இன்னும் அநேகர் ஆஸ்தி எடுக்க வேண்டியுள்ளது. வீட்டுக்கு வீடு தந்தையின் செய்தியை அளிப்பதற்கான கடமை நமக்கு உள்ளது. உண்மையில் தூதர் ஒரு தந்தையே ஆவார். தந்தை உங்களுக்கு தன்னுடைய அறிமுகத்தை அளிக்கிறார். நீங்கள் பிறகு மற்றவர்களுக்கு தந்தையின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். தந்தையின் ஞானத்தை அளிக்க வேண்டும். முக்கியமானது திரிமூர்த்தி சிவன். இதையே அரசாங்க முத்திரையாக கூட அமைத்துள்ளார்கள். ஆனால் அரசாங்கம் இதன் பொருளை சரியாக புரிந்து கொள்ளாமல் உள்ளது. அதில் சக்கரத்தை கூட கை ராட்டினத்தை போல காண்பித்துள்ளார்கள். மேலும் அதில் வாய்மையே வெல்லும் என்று எழுதியுள்ளார்கள். இதற்கு பொருள் வெளிப்படுவது இல்லை. இதுவோ சமஸ்கிருத வார்த்தை. இப்பொழுது தந்தை சத்தியமானவராக உள்ளார். அவர் புரிய வைப்பதன் மூலமாக உங்களுக்கு முழு உலகத்தின் மீது வெற்றி ஏற்படுகிறது. நான் உண்மையை கூறுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் இந்த படிப்பின் மூலம் உண்மையிலும் உண்மையான நாராயணராக முடியும். அவர்களோ என்னவெல்லாமோ பொருள் கூறுகிறார்கள். அதையும் அவர்களிடம் கேட்க வேண்டும். பாபாவோ அநேக விதங்களில் புரிய வைக்கிறார். எங்கெங்கு திருவிழா நடக்கிறதோ அங்கு போய் நதிகள் பற்றி கூட புரிய வையுங்கள். கங்கை பதீத்த பாவனராக ஆக முடியாது. நதிகள் கடலில் இருந்து வெளிப்பட்டுள்ளன. அது தண்ணீரின் கடல். அதிலிருந்து தண்ணீரின் நதிகள் வெளிப்படுகின்றன. ஞான கடலிலிருந்து ஞான நதிகள் வெளிப்படும். தாய்மார்களாகிய உங்களிடம் இப்பொழுது ஞானம் உள்ளது. கௌமுக் என்ற இடத்திற்கு செல்கிறார்கள். அங்கு பசுவின் வாயிலிருந்து தண்ணீர் வெளிப்படுகிறது. இது கங்கையின் தண்ணீர் என்று நினைக்கிறார்கள். அவ்வளவு எழுத படிக்க தெரிந்த மனிதர்கள் கூட இங்கு கங்கா ஜலம் எங்கிருந்து வெளிப்படும் என்று புரிந்து கொள்வது இல்லை. சாஸ்திரங்களில் அம்பு எய்தவுடன் கங்கை வெளிப்பட்டது என்று உள்ளது. இதுவோ ஞானத்தின் விஷயங்களாகும். அப்படியின்றி அர்ஜுனர் அம்பு எய்தார், உடனே கங்கை வெளிப்பட்டது என்பது அல்ல. எவ்வளவு தூர தூரமாக தீர்த்தங்களுக்கு செல்கிறார்கள். சங்கரரின் ஜடாமுடியிலிருந்து கங்கை வெளிப்பட்டது என்றும் அதில் குளிப்பதால் மனிதனிலிருந்து தேவதை ஆகிவிடுவார்கள் என்றும் கூறுகிறார்கள். மனிதனிலிருந்து தேவதையாகி விடுகிறார்கள். இதுவும் அப்படித்தானே. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். எனவே பாபா இந்த படத்தை தயாரிக்குமாறு செய்துள்ளார். திரிமூர்த்தி சிவனின் படத்தில் முழு ஞானம் உள்ளது. அவர்களுடைய திரிமூர்த்தியின் படத்தில் ஞானம் அளிப்பவரின் படம் இல்லை, ஞானம் எடுப்பவரின் படம் உள்ளது. இப்பொழுது நீங்கள் திரிமூர்த்தி சிவனின் படத்தை பற்றி புரிய வைக்கிறீர்கள். மேலே ஞானம் அளிப்பவர் இருக்கிறார். பிரம்மாவிற்கு அவரிடமிருந்து ஞானம் கிடைக்கிறது. பிறகு அதை அவர் பரப்புகிறார். இதற்கு இறைவனின் தர்மத்தை உருவாக்கும் தொண்டு அல்லது இயக்கம் என்று கூறப்படுகிறது. இந்த தேவி தேவதா தர்மம் மிகவும் சுகமளிக்கக்கூடியது. குழந்தைகளாகிய உங்களுக்கு தங்களுடைய சத்திய தர்மத்தின் அறிமுகம் கிடைத்துள்ளது. நமக்கு இறைவன் கற்பிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களுடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்கக்கூடாது என்று தந்தை கூறுகிறார். ஏனென்றால் உங்களுக்கு கற்பிப்பவர் இறைவன் ஆவார். பகவானோ நிராகாரமான சிவன் ஆவாரே அன்றி ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒருவராவார் என்று தந்தை வந்து புரிய வைக்கிறார். சத்யுகத்திற்கு சத்கதி என்று கூறப்படுகிறது, துர்கதி என்று கலியுகத்திற்கு கூறப்படுகிறது. புதிய உலகை புதியது என்றும் பழையதை பழையது என்றும் தான் கூறுவார்கள். மனிதர்கள் இப்பொழுது உலகம் பழையதாக ஆவதற்கு 40,000 வருடங்கள் தேவை என்று நினைக்கிறார்கள். எவ்வளவு குழம்பி போய் உள்ளார்கள். தந்தையை தவிர இந்த விஷயங்களை வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு ராஜ்ய பாக்கியத்தை அளித்து மற்ற அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து செல்வேன் என்று பாபா கூறுகிறார். யார் என் வழிப்படி நடக்கிறார்களோ அவர்கள் தேவதை ஆகிவிடுகிறார்கள். இந்த விஷயங்களை குழந்தைகளாகிய நீங்கள் தான் அறிந்துள்ளீர்கள். புதியவர்கள் யாராவது வந்தால் என்ன புரிந்து கொள்வார்கள்? தோட்டக்காரர்களாகிய உங்களுடைய கடமையாவது தோட்டத்தை அமைத்து தயார் செய்வது. தோட்டத்தின் எஜமானர் கட்டளையிடுகிறார். அப்படியின்றி பாபா யாராவது புதியவர்களை சந்தித்து ஞானம் அளிப்பார் என்பது அல்ல. இந்த காரியம் தோட்டக்காரர்களுடையதாகும். உதாரணமாக பாபா கல்கத்தாவிற்கு வந்தார் என்று வைத்துக் கொள்வோம். பிறகு நாம் நமது அதிகாரியை அல்லது குறிப்பிட்ட நமது நண்பரை பாபாவிடம் அழைத்து செல்வோம் என்று குழந்தைகள் நினைக்கிறார்கள். அவர்களோ ஒன்றுமே புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஒரு முட்டாளை முன்னால் கூட்டி வந்து அமர வைத்தது போல இருக்கும். எனவே புதியவர்களை ஒரு பொழுதும் பாபாவிற்கு முன்னால் அழைத்து வராதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். இதுவோ தோட்டக்காரர்களாகிய உங்களுடைய வேலையே அன்றி தோட்டத்தின் முதலாளியின் வேலை அல்ல. தோட்டக்காரனுடைய வேலையாவது தோட்டத்தை அமைப்பது. தந்தையோ இப்படி செய்யுங்கள் என்று கட்டளை அளிக்கிறார். எனவே பாபா ஒரு பொழுதும் புதியவர்களை சந்திப்பது இல்லை. ஆனால் யாராவது விருந்தாளியாகி வீட்டிற்கு வருகிறார்கள் என்றால் தரிசனம் செய்ய வேண்டும் என்பார்கள். நீங்கள் ஏன் எங்களை சந்திக்க அனுமதிப்பது இல்லை? சங்கராச்சாரியார் ஆகியோரிடம் எத்தனை பேர் செல்கிறார்கள்? தற்சமயத்தில் சங்கராச்சாரியாருக்கு பெரிய பதவி உள்ளது, படித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் விகாரத்தால் தான் எடுக்கிறார்கள் அல்லவா? ட்ரஸ்டிகள் யாரை வேண்டுமானாலும் பீடத்தில் அமர்த்தி விடுகிறார்கள். அனைவருக்கும் அவரவர்களுக்கு என்று வழி உள்ளது. நான் கல்ப கல்பமாக இந்த பழைய உடலில் வருகிறேன் என்று தந்தை அவரே வந்து குழந்தைகளுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். இவர் கூட தனது பிறவிகளை பற்றி அறியாமல் உள்ளார். சாஸ்திரங்களிலோ கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான வருடங்களாக ஆக்கிவிட்டுள்ளார்கள். மனிதர்களோ இத்தனை பிறவிகள் எடுக்க முடியாது. பிறகு மிருகங்கள் ஆகியவற்றின் பிறவிகளையும் சேர்த்து 84 லட்சம் என்று ஆக்கிவிட்டுள்ளார்கள். மனிதர்கள் என்ன கேட்கிறார்களோ அவை அனைத்தையும் சத்தியம் சத்தியம் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். சாஸ்திரங்களில் அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள். கல்கத்தாவில் தேவிகளின் அழகழகான விக்கிரகங்களை அமைக்கிறார்கள், அலங்கரிக்கிறார்கள். பிறகு அவற்றை கடலில் மூழ்கடித்து விடுகிறார்கள். இதுவும் பொம்மைகளின் பூஜை செய்கிறவர்கள் சிறு குழந்தைகள் போலத்தான் ஆகிறார்கள். முற்றிலும் அப்பாவிகளாக உள்ளார்கள். இது நரகமாகும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சொர்க்கத்தில் ஏராளமான சுகம் இருந்தது. இப்பொழுது கூட யாராவது இறந்தார் என்றால் இன்னார் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார் என்கிறார்கள். எனவே அவசியம் ஏதோ ஒரு நேரத்தில் சொர்க்கம் இருந்தது, இப்பொழுது இல்லை. நரகத்திற்கு பிறகு அவசியம் சொர்க்கம் வரும். இந்த விஷயங்களை கூட நீங்கள் தான் அறிந்துள்ளீர்கள். மனிதர்கள் சிறிதளவு கூட அறியாமல் உள்ளார்கள். எனவே புதியவர்கள் யாராவது பாபாவிற்கு முன்னால் அமர்ந்து என்ன செய்வார்? எனவே முழுமையாக பாலனை அளிப்பதற்காக தோட்டக்காரனும் வேண்டும். அதுவும் இங்கோ தோட்டக்காரர்கள் ஏராளமானவர்கள் வேண்டும். மருத்துவக் கல்லூரியில் யாராவது புதியதாக போய் அமர்ந்தார் என்றால் எதுவும் புரிந்து கொள்ள மாட்டார். இந்த ஞானம் கூட புதியது. நான் அனைவரையும் தூய்மையாக ஆக்க வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். இந்த சமயத்தில் அனைவரும் தமோ பிரதானமான ஆத்மாக்கள். அதனால்தான் ஆத்மாவே பரமாத்மா, அனைவருக்குள்ளும் பரமாத்மா இருக்கிறார் என்று கூறிவிடுகிறார்கள். பிறகு இப்பேற்பட்டவர்களிடம் வந்து தந்தை தலையில் அடித்து கொண்டு இருப்பாரா என்ன? இதுவோ தோட்டக்காரர்களாகிய உங்களுடைய வேலை ஆகும். முட்களை மலர்களாக ஆக்குவது. பக்தி என்பது இரவு, ஞானம் என்பது பகல் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பிரம்மாவின் பகல், பிரம்மாவின் இரவு என்று பாடப்படுகிறது. பிரஜாபிதா பிரம்மாவிற்கோ அவசியம் குழந்தைகள் இருப்பார்கள் அல்லவா? இத்தனை பிரம்மா குமார் குமாரிகள் இருக்கிறார்கள். இவர்களுடைய பிரம்மா யார் என்று கேட்கும் அளவிற்கு கூட யாருக்கும் அந்த அளவு அறிவு இல்லை. பிரஜாபிதா பிரம்மா பிரசித்தமானவர். அவர் மூலமாக தான் பிராமண தர்மம் உருவாகிறது. பிரம்மா தேவதாய் நமக என்று கூறுகிறார்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களை பிராமணர்களாக ஆக்கி பிறகு தேவதையாக ஆக்குகிறார். புது புது குறிப்புகள் என்னவெல்லாம் வெளிப்படுகிறதோ அவற்றை குறித்து கொள்வதற்கான ஆர்வம் குழந்தைகளிடம் இருக்க வேண்டும். எந்த குழந்தைகள் நல்ல முறையில் புரிந்துள்ளார்களோ அவர்களுக்கு குறிப்புகள் எடுப்பதற்கான ஆர்வம் அதிகமாக இருக்கும். குறிப்புகள் எடுப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் இத்தனை குறிப்புகளும் நினைவில் இருப்பது கடினம். குறிப்புகள் எடுத்த பிறகு பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். அப்படியின்றி எழுதிவிட்ட பிறகு புத்தகத்திலேயே இருந்து விடுவது அல்ல. புது புது கருத்துகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பிறகு பழைய கருத்துகள் புத்தகங்களிலேயே இருந்து விடுகிறது. பள்ளிக்கூடத்தில் கூட படித்து கொண்டே செல்கிறார்கள். பின் முதல் வகுப்பின் புத்தகங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் புரிய வைத்தீர்கள் என்றால் கடைசியில் மன்மனாபவ என்பதை பற்றியும் புரிய வையுங்கள் என்பது முக்கியமான விஷயம். இதற்கு தான் யோக அக்னி என்று கூறப்படுகிறது. பகவான் ஞான கடலாவார். மனிதர்கள் சாஸ்திரங்களின் கடலாவார்கள். தந்தை ஒன்றும் சாஸ்திரத்தை கூறுவது இல்லை. அவரும் சாஸ்திரங்களை கூறுகிறார் என்றால் பிறகு பகவான் மற்றும் மனிதர்களுக்கிடையே என்ன வித்தியாசம் இருக்கும்? இந்த பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களின் சாரத்தை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். அந்த மகுடி வாசிப்பவர்கள் பாம்பை பிடிக்கிறார்கள் என்றால் அதன் பற்களை எடுத்து விடுகிறார்கள். தந்தையும் விஷத்தை பருகுவதிலிருந்து உங்களை விடுவித்து விடுகிறார். இதே விஷத்தினால் தான் மனிதர்கள் தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளார்கள். இவற்றை விடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். பிறகும் விடுவது இல்லை. தந்தை வெண்மையாக ஆக்குகிறார். பிறகும் விழுந்து கருப்பான முகமாக ஆக்கி கொண்டு விடுகிறார்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களை ஞான சிதையில் அமர்த்துவதற்காக வந்துள்ளார். ஞான சிதையில் அமர்வதால் நீங்கள் உலகத்தின் அதிபதியாக, உலகத்தை வென்றவராக ஆகிவிடுவீர்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்காக முதலாவது, நாம் சத்தியமான தர்மத்தின் ஸ்தாபனைக்கு கருவியாக உள்ளோம் என்ற மகிழ்ச்சி எப்பொழுதும் இருக்கட்டும். இறைவன் அவரே நமக்கு கற்பிக்கிறார். நமது தேவி தேவதா தர்மம் மிகவும் சுகமளிக்க கூடியது. இரண்டாவது, தோட்டக்காரனாகி முட்களை மலர்களாக ஆக்கும் சேவை செய்ய வேண்டும். முழுமையாக பாலனை அளித்து பிறகு தந்தைக்கு முன்னால் அழைத்து வர வேண்டும். நன்கு முயற்சி செய்ய வேண்டும். வரதானம், பழைய தேகம் மற்றும் உலகத்தை மறந்துவிடக்கூடிய பாப் தாதாவின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர் ஆவீர்களாக. விளக்கம்: சங்கம யுகத்தின் சிறந்த ஆத்மாக்களின் இருப்பிடம் பாப்தாதாவின் இதய பீடம். அப்பேற்பட்ட அரியணை முழு கல்பத்திலும் கிடைக்க முடியாது. உலக ராஜ்யத்தின் மற்றும் மாநிலத்தின் ராஜ்யத்தின் சிம்மாசனம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த அரியணை கிடைக்காது. இது எவ்வளவு விசாலமான சிம்மாசனம் என்றால் அதிலேயே நடக்கலாம், உலாவலாம், உண்ணலாம், உறங்கலாம். ஆனால் எப்பொழுதும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவராக இருக்க வேண்டும். எந்த குழந்தைகள் எப்பொழுதும் பாப்தாதாவின் இதய பீடத்தில் அமர்ந்திருப்பவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இந்த பழைய தேகம் அல்லது தேகத்தின் உலகத்தை மறந்தவர்களாக இருப்பார்கள். அதை பார்த்தும் பார்க்காமல் இருப்பார்கள். ஸ்லோகன்: எல்லைக்கு உட்பட்ட பெயர், மதிப்பு, புகழ் இவற்றிற்கு பின்னால் ஓடுவது என்பது நிழலை தொடர்வதற்கு முயற்சி செய்வது ஆகும். அவ்யக்த சமிஞ்சை: ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை கடைபிடியுங்கள். விளக்கம்: எப்படி எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பையும் ஆழத்தில் செல்வதால் செய்ய முடிந்தவர்களாக இருப்பார்கள், அதே போல நீங்களும் எந்த அளவிற்கு உள்முகமானவர்களாக இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது செயல் திட்டங்களை எடுத்து வரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அண்டர் கிரவுண்டாக இருக்கும்போது ஒன்று வாயு மண்டலத்திலிருந்து பாதுகாப்பு ஏற்பட்டுவிடும், இரண்டாவது தனிமை கிடைக்கும் காரணத்தால் சிந்தனை செய்யும் சக்தி அதிகரிக்கும், மூன்றாவது எந்த ஒரு மாயையின் தடைகளிலிருந்தும் பாதுகாப்பிற்கான சாதனம் ஆகிவிடும். ஓம் சாந்தி.